அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பிள்ளையாருடைய ஒரு சக்தி வாய்ந்த மந்திர பதிவு தெரிஞ்சுக்க போகிறோங்க. நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம துவங்கிறதுக்கு முன்னாடியும் பிள்ளையாரை போய் வழிபட்டு வந்தாலே போதும், கையெடுத்து கும்பிட்டா கூட போதும், நமக்கு பிள்ளையார் அந்த இடத்துல அந்த க்ஷணத்தில் நம்ம என்ன வேண்டி கேட்குறோமோ வேண்டும் வரங்களை எல்லாம் தருவார்னு ஐதீகம் இருக்குது. ஏன்னா காரிய தடைகளை நிவர்த்தி செய்வதில் பிள்ளையார் தான் முழு முதற் கடவுள். அதனால தான் பிள்ளையாருடைய வழிபாடுகள் செஞ்சு நம்ம பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே நமக்கு தோல்விங்கிறதே வராது, தொட்டது எல்லாமே வெற்றிமேல் வெற்றி கிடைக்குங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த எல்லா காரிய தடைகளையும் நமக்கு நிவர்த்தி செய்கின்ற அற்புதமான கணபதியின் மந்திரப்பதிவு தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய சேனல் தொடர்ந்து பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம பிள்ளையாருடைய பதிவுகள் நிறைய தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லான ஆன்மீக பதிவுகள். நிச்சயம் பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த பதிவையும் போய் பார்த்து நிச்சயம் நீங்கள் செஞ்சு பலன் அடையணும்னு கேட்டுக்கிறோம். ஏன்னா வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் வரும், ஒவ்வொரு விதமான காரிய தடைகள் வரும். சிலருக்கு தொழில் தடைகளாக இருக்கலாம், சிலருக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுல ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், சிலருக்கு செய்யக்கூடிய வேலையில் நமக்கு நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சு அப்படி சம்பளம் கிடைக்காம நல்ல ஒரு உயர்ந்த ஒரு பதவிக்கு போக முடியாமல் அப்படியெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு கூட படிப்பதில் ஒரு ஆர்வங்கள் கம்மியாகிறது, அந்த கல்வி தடைகள் போகிறது, இல்லை வீடு கட்டுறதுல ஏதாச்சும் ஒரு பில்டிங் நம்ம ஆரம்பிச்சிருப்போம், இல்லை ஒரு இடம் வாங்கி போட்டிருப்போம், அந்த வீடு கட்டணும்னு சொல்லிட்டு அந்த வீடு கட்டுறதுல ஏதாச்சும் ஒரு தடைகள் இருக்கும், சொத்துக்கள் வாங்குறதுல தடைகள் இருக்கும், இல்லை அடமானத்தில் நம்ம நகை போயிட்டு அதை திருப்பி மீட்டு கொண்டு வராமல் அதுக்கும் நிறைய பேர் நம்ம கஷ்டப்பட்டுருக்கோம். இப்படி எல்லா விஷயத்திலும் வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் எல்லாமே வீட்டில் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கே, அந்த காரிய தடையை நம்ம எப்படி உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகரை நம்ம சொல்லுகின்ற முறையில் நீங்கள் ஒரு எளிமையான ஒரு 2 வரி மந்திரம் தான், இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லி அதுவும் உங்கள் வீட்டிலேயே கூட நீங்கள் சொல்லி வச்சு வழிபடுறப்ப அந்த தடைகள் எல்லாமே நீங்கி காரியங்கள் நமக்கு நல்லபடியாக முடியும். இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் நம்ம காலையில் குளித்து சுத்தபத்தமாக வீட்டில் இருந்த பிரகாரமே வீட்டில் நம்ம ஏதாவது திருவுருவ படம் இருக்கும், இல்லாட்டி சிலை இருக்கும் நிறைய வீட்டில். அப்படி படமோ சிலையோ அந்த படத்துக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு மட்டும் வச்சுருங்க. ஒரே ஒரு விளக்கு பிள்ளையாருக்கு. நீங்கள் என்ன தான் நீங்கள் வீட்டில் காமாட்சி விளக்கை ஏற்றிருந்தா கூட அகல் விளக்கு தனியாக ஒரு நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு பிள்ளையாருக்குன்னு தனியாக ஒரு தீபம் மட்டும் ஏற்றிருங்க. பிள்ளையாருக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டமானது அருகம்புல் தான். அதனால் அருகம்புல் இப்போ இந்த ஒரு பரிகாரங்கள் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா முன்கூட்டியே நீங்கள் பிளான் பண்ணி அருகம்புல் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைம்மா எங்களுக்கு பக்கத்தில் அருகம்புல்லாம் எதுவுமே கிடைக்கல, இல்லை எங்ககிட்ட இப்போ இந்த பதிவை பார்த்த உடனே செய்யணும் போல் இருக்குன்னா ஒன்றும் கவலைப்பட வேணாம். என்ன பூக்கள் உங்கள் கிட்டே இருக்கோ, உதிரி பூக்கள் இருக்கோ, அந்த உதிரி பூக்களை வந்து நீங்கள் சுவாமிக்கு நீங்கள் மனசில் வேண்டிட்டு நீங்கள் பண்ணலாம். ஆனால் அருகம்புல் வந்து நீங்கள் வாங்கி வச்சுட்டு நம்ம மொத்தமாக கூட ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி நம்ம பூஜைக்கு வந்து அதை உபயோகப்படுத்திக்கலாம். அப்படி உங்கள் கையில் அருகம்புல்லோ இல்லை வேறு ஏதாவது புஷ்பங்கள் நீங்கள் வச்சுட்டு விநாயகருக்கு அப்படியே இந்த ஒரு மந்திரத்தால் 21 முறை நம்ம அர்ச்சனை பண்ணணும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் சித்தி புத்தி லக்ஷ்ய லாப சகித ஸ்ரீ கஜானனாய நமக. ஓம் சித்தி புத்தி லக்ஷய லாப சகித ஸ்ரீ கஜானனாய நமக. இந்த எளிமையான மந்திரத்தை நீங்கள் 2 வரி தான் இருக்குது. தொடர்ந்து 21 நாட்கள் விநாயகரை வழிபட்டு 21 முறை நம்ம சொல்லி வந்தோன்னா எவ்வளவு பெரிய தடங்கள் நமக்கு இதுவரைக்கும் நடக்கலப்பா இந்த காரியம் அப்படிங்கிறவங்க கூட நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த மந்திரத்தை நம்ம சொல்லுவதன் மூலமாக அந்த காரிய தடைகளானது நிச்சயமாக நமக்கு விலகிருங்க. அதில் மிகப்பெரிய நீங்கள் தொடங்குகின்ற எந்த ஒரு வேலை, தொழில், இல்லை திருமணம், இல்லை ஒரு நிச்சயதார்த்தம், அப்படி எந்த விஷயத்துக்காக நம்ம வேண்டி கேட்குறோமோ அந்த விஷயத்தில் கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இந்த வழிபாட்டை நம்ம வந்து தொடர்ந்து செய்யணும். அதனால் இப்போ வீட்டில் இருக்கிறவங்க வீட்டில் இருந்த பிரகாரமே நம்ம செய்யலாம். அப்படி வீட்டில் எங்களால் பண்ண முடியல, பக்கத்துலேயே ஒரு கோவில் இருக்குமா அப்படின்னா தாராளமாக காலையில் குளித்து கோவிலுக்கு போயிட்டு இந்த பிள்ளையாருக்கு சின்னதான ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றிட்டு கோவிலில் உட்காந்து மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதில் எப்படி உங்களுக்கு என்ன காரியத்தடைகள் இருக்கோ அந்த காரியத்தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய இந்த ஒரு மந்திரம் போதுங்க. ஒரு திருமண தடையாக இருக்கட்டும், அல்ல ஒரு குழந்தை பாக்கியமே தள்ளி போயிட்டுருக்கு, அப்படி இல்லை ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம், அப்படி இருக்கிறவங்க கூட இந்த 21 நாட்கள் 21 முறை இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொன்னதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நல்ல மாற்றத்தை நம்மளே கண்கூட பார்க்கலாம். பிள்ளையாருடைய அருளால் எல்லா தடைப்பட்ட காரியங்களும் நிவர்த்தியாகி நம்முடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த 21 நாட்கள் முடிஞ்சிருச்சு, எங்களுக்கு அதற்கான ஒரு வழி கிடச்சிருச்சு அப்படிங்கிறவங்க பக்கத்துலேயே ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோவிலில் போயிட்டு ஒரு செதற தேங்காய் மட்டும் உடச்சிட்டு பிள்ளையாருக்கு ஒரு அர்ச்சனை மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துருங்க. இது மட்டும் செஞ்சாலே போதுங்க. கண்டிப்பாக பிள்ளையாருடைய அருள் என்றைக்கும் என்னென்னைக்கும் நம்ம குடும்பத்துக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நிறைய பேர் ஒவ்வொரு முறையும் நம்ம பதிவுகள் கொடுக்குறப்ப நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க, அசைவ உணவுகள் இது மாதிரி பரிகாரங்கள் பண்ணுறப்ப நம்ம சாப்பிட்லாமான்னு. இப்போ சில விஷயங்கள் நமக்கு நடக்கணும் அப்படிங்கிறவங்க நிச்சயமாக நீங்கள் இது மாதிரி 21 நாட்கள் 7 நாட்கள் இது மாதிரி நம்ம பரிகாரங்கள் ஏதாச்சும் ஒரு விளக்கு ஏற்றுறது, மந்திரங்கள் சொல்கிறது அப்படி இருக்கப்ப அசைவ உணவை தவிர்ப்பது தாங்க நல்லது. ஏன்னா நம்ம சில ஒழுக்கத்தோட சில கட்டுப்பாடுகளோட நம்ம இறைவனை சரணடைகிறப்ப நிச்சயமாக அதனுடைய பலன்களானது உடனுக்குடனே கிடைக்கும். அதனால் அசைவ உணவுகளை தவிர்த்துட்டு நம்முடைய காரிய வெற்றிக்கு இறைவனை நம்ம வழிபடணும். அதே மாதிரி இப்போ 21 நாட்கள் கண்டினியூஸாக நம்ம ஏற்றணும்னு சொல்லியிருக்கோம். அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து இது மாதிரி இப்போ பெண்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, இப்போ அந்த கரெக்டாக உங்களுக்கு பீரியட்ஸ் முடிச்சுட்டு வரக்கூடிய அந்த 21 நாட்கள் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நடுவில் எங்களுக்கு ஆயிடுச்சு அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அந்த நாட்களை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதற்கு வரக்கூடிய நாட்கள் அப்படி நீங்கள் 21 நாட்கள் நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்படி தொடர்ந்து நம்ம வீடுகளில் 21 நாட்கள் 21 முறை இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபடுவதன் மூலமாக எந்த விஷயம் வேண்டி கேட்குறோமோ அந்த விஷயம் பிள்ளையாருடைய அருளாலே கண்டிப்பாக காரியங்கள் வெற்றியாகுங்க. அந்த விக்னங்கள் எல்லாமே நமக்கு தவிடுபொடியாகும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் விக்ன விநாயகா போற்றி இல்லாட்டி ஓம் பிள்ளையாரப்பா போற்றி அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. பிள்ளையாருடைய அனுகிரகத்தால் நீங்கள் என்ன வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் சீக்கிரமாக நடக்கிறதுக்கு நாங்களும் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நம்முடைய இந்த பதிவானது நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.